படத்துல
இல்லை, லவ் விஷயம்ன்றது இல்லை, அதே அந்த லவ் எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறது. கதைன்னு ஒன்றும் கிடையாது. கதை ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ரொம்ப ப்ரெசன்டபிள், ரொம்ப ப்ரெசன்டபிளாக பண்ணிருக்காங்க. ஒண்டர்ஃபுல், மஸ்ட் வாட்ச், எல்லாருக்கும் பாருங்க.
காமெடிலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
Very very nice, very nice, altogether very nice. போரே அடிக்கல.
இல்லை, ஹைதராபாத் பேஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் எப்படி காமிச்சு?
அதுதான் ரொம்ப ஹைலைட். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா காட்டியிருக்காங்க.
ரெகுலர் லவ் ஸ்டோரி மாதிரி இல்லாம வேற
ரெகுலர் லவ் ஸ்டோரியே கிடையாதுங்க. ரொம்ப நல்ல லவ் ஸ்டோரி. லவ் ஸ்டோரினே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு லவ் ஸ்டோரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது நம்மளே அப்படியே ஃபீல் பண்ணிப்போம். அதுதான் ஹீரோ ஹீரோயின்ஸ் ஒண்டர்ஃபுல், பெரிய ரோல்.
ஹீரோயின் பற்றி
இனிமேலாவது தமிழ் படங்கள் இதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் நல்ல வேல்யூபான ஸ்கிரிப்டோட வெறும் கமர்ஷியல் பின்னாடி போகாமல் ஹீரோ ஓரியன்டான ஃபிலிம் இல்லாமல் அதே மாதிரி கான்செப்டை வச்சு பண்ணுறது இனிமேல் வர படங்கள் வரும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நம்பிக்கை கொடுக்குது.
ஸோ படம் எல்லாருக்கும் கனெக்ட் ஆயிருக்கு, எல்லா ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகும்.
ஆமாம், இல்லைனாலும் அந்த ஐடி பீப்புள்ஸ் இப்போ இருக்கிற கரண்ட்டில் இருக்கிற பசங்களுடைய லைஃப்பை ரொம்ப ரொம்ப லைவாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ படத்தில் என்ன சொல்ல வராங்க ஆக்சுவலாக பிரேமலுன்னு சொல்லிட்டு?
ஆ, அதாவது லவ்ன்றது வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அது லவ்வில் ஒருத்தவங்க உணர்வு ரீதியாக ரொம்ப மெல்லிய உணர்வை வந்து வெளிப்படுத்துகிற விஷயம் தான். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அது லவ் தான். லவ் வந்து ஆயிரம் படங்கள் வந்திருக்கு. இது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஸோ காமெடிஸ் நிறைய படத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. காமெடிலாம் நிறைய படத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. காமெடி
காமெடி காமெடிஸ் வந்து அந்த ஒரு வில்லன் கேரக்டர் ஒரு பண்ணியிருப்பார், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. அதாவது லைவாக நம்ம ஒரு ஒரு பத்து பேர் ஒருத்தவங்க அதே மாதிரி இருப்பாங்க. அந்த கேரக்டரை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப நல்லா.
ஓவரால் நீங்கள் வந்து படத்துக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க டென்னுக்கு ரேட்டு?
டன்னுக்கு ஒரு செவன்.
மூவி சூப்பரா இருக்கு. ரெண்டா செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாருமே நல்லா இருக்கு. சூப்பரா எடுத்துட்டு போயிருக்கான். எமோஷனலாவும் கனெக்ட் ஆகுது லாஸ்ட்ல. ஓவராலா சூப்பரா இருக்கு. எல்லா ஆடியன்ஸ்க்கும் எல்லா ஆடியன்ஸ்க்குமே கனெக்ட் ஆகும். சூப்பரா இருக்கு. எல்லாம் சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கு காமெடிஸ்லாம்.
தமிழ் ஆல்ரெடி மலையாளம் ரிலீஸ் ஆகி பார்த்துருக்கீங்களா?
இல்ல இல்ல பார்க்கல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. டப் நல்லா கரெக்டாக இருக்கு.
இங்க கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கும். தமிழ் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பா பிடிக்கும்.
உங்களுக்கு கனெக்ட் ஆயிடுச்சா?
யா, நல்லா நல்லா.
ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ஆ, எல்லாமே கிளாப்பே பண்ணாங்க. ஃபைனலா முடியும் போது கிளாப்பே பண்ணாங்க எல்லாரும்.
ஃபுல்லாக ஜாலி தான்.
ஆமா ஆமா, ஃபுல்லா காமெடி தான். நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு movie.
First half second half எது பெட்டர்?
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. கொஞ்சம் எமோஷனலாவும் கனெக்ட் ஆகும். லாஸ்ட்ல கொஞ்சம் எமோஷனலாவும் இருக்கு. அதுவும் நல்லா எடுத்துட்டு போயிருக்கான்.
சரி, யார் நல்லா நடிச்சிருக்காங்க? ஹீரோயின்
ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் தான். ரெண்டு பேருமே அவங்களுக்கு கொடுத்த ரோலை நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு ஹீரோயின் தான் பிடிச்சிருக்கு.
Thanks.
Thank thank thank.
படம் பிரேமலுன்னு வச்சிருக்காங்க. படம் பிரேமலுன்னு ஏற்ற மாதிரி படம் இருக்கா?
ஆ, நல்லா தான் இருக்கு. லவ் கண்டென்ட் நல்லா தான் இருக்கு.
இது ஆல்ரெடி மலையாளத்துல ரிலீஸ் ஆன படம்.
இல்லை, தமிழ் தமிழ் நல்லா தான் இருக்கு. இல்ல, தமிழ் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும்.
இதுவரை லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்திருக்கு. அதோட இந்த லவ் ஸ்டோரிஸ் பார்க்கும்போது எப்படி?
ஆ, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இது கொஞ்சம் மற்றதோட டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு.
நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க? படம் நல்லா இருக்கு.
இல்லை, படம் நான் ரேட்டிங் நல்லா இருந்துச்சு மலையாளத்தில். ஸோ அதனால பார்க்கலாம்.
மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி இருக்கா?
அது வேற ஜானர், இது வேற ஜானர்.
மஞ்சுமல் பாய்ஸ் தான் நல்லா இருக்கும்.
கொஞ்சம்
பாய்ஸ் தான் நல்லா இருக்கும். இது இது காமெடியாக போகுது. அது பசங்களோட வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். பசங்களோட பார்க்கறதுக்கு அது நல்லா இருக்கும். இது லவ் பண்ணுறவங்க யாராச்சும் பார்த்து அப்படி இல்லை இல்லை இல்லை, நான் தனியாக தான் வந்து பார்த்தேன். ஓகே.
ஸோ Premalu படம் பார்த்துட்டு வந்தேன். ஸோ நீ
படம் பார்த்தீங்க, எப்படி இருக்கு?
இல்லை ஜி, என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான ஒரு படம் தான். ரொம்ப ஹைப் ஏற்றி சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு லவ் ஸ்டோரியாக அழகாக வந்து கொஞ்சம் எடுத்திருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆடியன்ஸுக்கு இது எந்த அளவுக்கு வந்து கனெக்ட் ஆகும்னு தெரில. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி போய் பார்த்தா ஜாலியாக இருக்கும். மற்றபடி பேரண்ட்ஸோட போய் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க எப்படி ஏற்றுப்பாங்க அப்படின்றது தெரியும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் எல்லாமே அவங்க பசங்களை நம்பி வந்து ஹாஸ்டலுக்கோ இல்லை வெளியூருக்கோ ப படிக்க அனுப்புகிறாங்க. ஆனால் அவங்க அவங்க போயிட்டு லவ் பண்ணுறது இது பண்ணுறது ஒரு அது அவங்க பேரண்ட்ஸ் விரும்புவாங்களா இல்லையான்னு தெரில.
பப்புக்கு போகிறது.
ஆ பப்புக்கு போகிறது அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது பேரண்ட்ஸ் இது எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரில.
பப்பு.
இது வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ். இப்போ படம் யார் ஜி பார்க்க வரா? கொஞ்சம் காலேஜ் படிக்கிற பசங்க கட்டஸ்ட்டு வராங்க, இல்லை லவ்வர்ஸ் வராங்க. அதுதான் வந்து இது. மற்றபடி சண்டே டைமில் ஃபேமிலி கொஞ்சம் வராங்க. அப்படி இருக்கும்போது மெஜாரிட்டி வந்து திங்கள் டு அந்த வெள்ளி சனி அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து கொஞ்சம் கலெக்ஷன் சேர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்து ஃபேமிலியாக வந்து வர்றது தான் இன்னும் கொஞ்சம் பெரிய விஷயம். இது வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் கொஞ்சம் ரீ ரீச்சாக இருக்குது, அவ்வளோதான்.
என்னென்ன விஷயங்கள் தவிர்த்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
தவிர்த்துருக்கலாம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் நிறைய ஸ்லோவாக தான் இருக்கு. அவங்க பொறுமையாக தான் கொண்டு போகிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் ஸ்டோரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு போயிருக்கலாம். நம்மளுக்கு பொறுமையாக தான் எல்லாமே. செகண்ட் ஹாஃப் அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனு அது மட்டும் தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் கொஞ்சம் பயங்கர லேக்காக தான் இருக்கும். நம்ம வந்து எதுவுமே எதிர்பார்க்காம லைட்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஏஞ்சி இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் நார்மலாக போகுது.
இல்லை, உங்களுக்கு வந்து இப்போ ஹீரோயினோட இதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஓகே தான் ஜி. ஆனால் கொஞ்சம் அவங்க மெச்சூரிட்டி இல்லாமல் ஒரு நடிச்சிருக்காங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன ஃபீல் இருக்குது. ஏன்னா இப்போ வர கதாபாத்திரம் ஹீரோயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா மெச்சூரிட்டியாக நடிக்கிறாங்க. இவங்களோட கதாபாத்திரம் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மெச்சூரிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு.
இல்லை, இப்போ ஹீரோயின் எல்லாமே சரக்கு அடிக்கிற மாதிரிலாம் சீன் இருக்கு. அதெல்லாம்
இல்லை, இப்போ ஜென்ரலாமே எல்லாமே லேடிஸ் எல்லாமே சரக்கு அடிக்கிற மாதிரி, சிகரெட் அடிக்கிற மாதிரி, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே வந்து படங்களில் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இப்போ அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இல்லை, அது தவறான முன்னுதாரணமாக இருக்கும்.
தவறு அது அப்படின்னு சொன்னாலும் கூட படங்களை நிப்பாட்ட போகிறது கிடையாது. அது பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அது காட்டாமல் இருந்தாலும் இல்லீகலாக நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது ஒன்றும் கம்மி பண்ண முடியாது.
உங்களுக்கு அந்த வில்லனோட ஆக்டிங்ல எப்படி இருந்துச்சு படத்துல?
வில்லன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஐடி செக்டாரு, ஒரு ஹைதராபாத்தில் நடக்கிற ஒரு கதை. இல்லை இப்போ டீம் லீடர்ஸ் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அவங்களுக்கும் ஒரு நம்ம டீமில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொண்ணு வந்தால் எப்படி அவங்க அப்ரோச் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, எப்படியாவது அவங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதோ லவ் பண்ணணும்னு நினைக்கிறதோ அது இயல்பாக நடக்கிறது தான் அது. அதை வந்து தத்ரூபமாக அப்படியே காட்டியிருக்காங்க. அதில் ஒரு பொசிஷனஸ், கூட ஒர்க் பண்ணுற பொண்ணை கரெக்ட் பண்ணுற நம்ம ட்ரை பண்ணும்போது வெளியில் வந்து எவனோ ஒருத்த வந்து கொக்கி போட்டு இழுத்து போகிறது கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் கொண்டு போயிருக்காங்க.
நம்ப முடியாத சீன்ஸ் இருக்கு?
நம்ப முடியாதுன்னா படமே நம்ப முடியல தான். ப்ராக்டிக்கல் லைஃப்ல இப்ப நடக்குமா? நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, ஒரு பொண்ணுகிட்ட போய் நீங்க ப- பேசுறதே ஒரு ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. சரி, ஏதோ ஒரு வகையில பேசுறீங்க, அந்த பொண்ணு ஏதோ ஒரு வகையில சரி எமர்ஜென்சி கூப்பிட்டு வந்துடுறீங்க. ஆனா அந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு நார்மலா வந்து பயணிக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். அது அது வந்து அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாறி ஒரு காதலா மாறி அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறியா. ஒரு வந்து இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் இல்லை, ஒரு வந்து படத்துக்காக கற்பனைக்காக எடுக்கலாம்.
இந்த ஹீரோ, அந்த ஹீரோ ஃப்ரெண்டு அதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஹீரோ ஃப்ரெண்ட் நல்லா நடிச்சிருக்காரு, ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே மெச்சூரிட்டி கம்மியாக அந்த கதைக்கு கதை பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக நடிச்சிருக்காரு. ஓகே தான்.
இப்போ இது ஃபேமிலியாக பார்க்க முடியாதுங்களா படம்?
தெரிலங்க, ஏன் எப்படிப்பா யங்ஸ்டர்ஸாக பார்த்தா ஜாலியாக இருக்கும், ஃபேமிலி யாரும் வந்து பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரில.
ஆ நல்லா இருந்துச்சு மூவி.
நீங்கள் என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
ஒரு நல்ல காமெடியா இருக்கும்னு பார்த்தா ஆக்சுவலி காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
என்ன கான்செப்ட், என்ன சொல்ல வராங்க?
கான்செப்ட் லவ் ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி தான். லைக் வேற எதுவும் நீங்க எதிர்பார்க்க முடியாது. மாஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் லவ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும்.
இந்த ஜேர்னல் பிடிச்சிருக்கா? அந்த ஜேர்னல் காமெடியாக ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா?
நல்லா தான் இருந்துச்சு. ஆ காமெடி ஆக்சுவலி நல்லா ஒர்க் அவுட் ஆகுது.
நிறைய லவ் படங்கள் வந்திருக்கு. இந்த படத்துல என்ன டிஃப்ரெண்ட் இருக்காது?
எல்லாமே நார்மலா இல்ல, லைக் மலையாள மூவிஸ் அப்படியே ஆர்டரா தான் வந்துட்டு இருக்கு. இது ஒன்றும் பெருசா லவ் மூவி இல்லை. ஆக்சுவலி கான்செப்ட் நல்லா இருக்கு.
மலையாளத்தில் பார்த்தீங்களா அந்த படத்தை?
மலையாளத்துல எல்லாம் ஆக்சுவலி தமிழ் டப் பண்ணிருக்காங்க தான் வந்து பார்த்தேன்.
தமிழ் டப்பு நல்லா இருக்கா சார்?
ஆக்சுவலி தமிழ் நம்ம தமிழ் நியூஸ் எப்படி நார்மலா இருக்குமோ அதே மாதிரி தான் தமிழ் டப் அப்படியே தான் ஒர்க் அவுட் ஆகுது. இன்னும் டிஃபரன்ஸ்லாம் தெரியாது, லேக் ஆகல. வாய்ஸ்லாம் கரெக்டா இருக்கும்.
தமிழில் டபுள் மீனிங்ல வந்து டப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி?
இல்ல அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பேடாலாம் போடல.